Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பல்வேறு கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்துக்கிறதுக்காக தாபேதிகாவில இருந்து ஈரோடு மாவட்ட செயலாளர் தோழர் குமரகுரு அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
போராட்டம்னா தாபேதிகா, தாபேதிகான்னா போராட்டம், அப்படி ஒரு அடையாளம் உங்களுக்கு அமைஞ்சிருச்சு இன்னைக்கு. அதே போல நீங்க இந்த போராட்டத்தின் உங்களுடைய தொடர்ச்சியாக ஆளுநர் வந்து ஊட்டியில துணைவேந்தர்கள் மாநாடு போட்டிருக்காங்க. அது போடக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் இருக்கு தந்தை பெரியார் திராவிடர் கழகம் சார்பாக. ஆனாலும் அவங்க வந்து கூட்டத்தை நடத்திருக்காங்க. இது குறித்து பேசுங்க தோழர்.
ஆளுநர் RN Ravi தமிழ்நாட்டுக்கு வர்ற போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சங்கி எல்லாம் 2 IPS, ஒன்னு ஆளுநர் RN Ravi, இன்னொன்னு அண்ணாமலை. இவங்க 2 பேரும் தமிழ்நாடு அரசை வந்து ஸ்தம்பிக்க வைக்க போறாங்க. தமிழ்நாடு அரசுக்கு நல்லது செய்யறதுக்கெல்லாம் வரல, அவங்க ஸ்தம்பிக்க வைக்க போறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருக்க போறாங்கன்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தனை என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னாக்கா, தெரு முக்களை நிக்க வச்சு சாட்டையில அவனா அடிச்சுக்கிட்டு செருப்பு போடாம அலைவன்னு சொல்லி கடைசியில வந்து கோடைகாலம் வந்தோன்னு செருப்பு போட்டு அலைய ஆரம்பிச்சிட்டான். அவர் கிட்டத்தட்ட போன மாதிரிதான். இன்னொருத்தரை வந்து உச்ச நீதிமன்றத்துல வச்சு சரியான கொட்டு கொட்டி அவரை கொண்டுட்டு போய் முச்சந்தியில நிறுத்தி சாணியில முக்கி அடிச்சிருக்கிறாங்க தமிழ்நாடு முதலமைச்சர். இன்னமும் புத்தி வராம என்ன செய்யறாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, உச்ச நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் வந்து எங்களுடைய கால் தூசுக்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல இவரு நம்ம துணை ஜனாதிபதி இருக்கிறார் பாருங்க, ஜெகதீப் தன்கர், அவரையும்
ஆமா.
கூட்டிட்டு வந்து, ஏன்னா அவரு தான் முதல்ல பேசினவர், உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு எதிராக ஜனாதிபதிக்கு எதிராக போயிட்டு அவரை கூட்டிட்டு வந்து இங்க வந்து துணைவேந்தர்களை எல்லாம் வச்சு ஒரு மாநாடு நடத்துறேன் அப்படின்னாரு. துணைவேந்தர்களை வச்சு மாநாடு நடத்துறேன்னு இவர் அறிவிச்ச உடனேயே எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களுமே அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாங்க. நீ எப்படி நடத்துவ, நீ உச்ச நீதிமன்றத்துக்கு எதிராக செயல்படுறியான்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னா, இல்ல இல்ல இல்ல, எங்களுக்கும் மாநில அரசுக்கும் மோதல் எல்லாம் கிடையாது, நாங்க வந்து ஜனவரி மாசத்திலேயே நாங்க முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நாளைக்கு உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்டா இதை சொல்லிடலாம்ல, நாங்க ஏற்கனவே முடிவு பண்ணதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த ஆளுநர் ரவி வந்து இப்போ திட்டமிட்டபடி அவரு இது பண்ணிட்டாரு.
ஆமாங்க.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நாட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. பாகிஸ்தான் மேல ஒரு யுத்தம் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. எல்லை தாண்டி வந்து அடிக்கிறாங்க, திருப்பி அடிக்கிறாங்க நம்ம ராணுவ வீரர்கள், இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா எப்படி இவர் எப்படி நம்ம பிரதமர் வந்து பீகார்ல போய் பரப்புரையில ஈடுபட்டாரோ அதே மாதிரி இவர் துணைவேந்தர்களை வச்சுட்டு இவர் இங்க ஒரு பரப்புரை செய்யறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு.
அதுலயும் இங்க வந்து ஜெயதீப் தன்கர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னாக்கா, துணை ஜனாதிபதி குலக்கல்வி முறைதான் சிறந்த கல்வி முறை அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இது மிக மிக கண்டிக்கத்தக்கது. குலக்கல்வி முறையில தான் படிச்சுட்டு வந்தாங்களான்னு கேட்டுக்கிறேன். IPS படிச்சுட்டு வந்தது குலக்கல்வி முறையில படிச்சுட்டு வந்தது IPS ஆனாங்களா இவங்க? இவர் ஆரம்பத்தில இருந்தே தொந்தரவுங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இவங்கன்னு இல்ல,
இந்த அறிவுரையெல்லாம் அவங்களுக்கு இல்ல. அவங்க படிக்கலாம், மத்தவங்க தான் படிக்கக்கூடாது, மத்தவங்க தான் குழப்பம்.
ஆமா மத்தவங்க, ஆமா அவன் பாப்பான் எப்பவுமே தெளிவா இருப்பான். உங்களுக்கு பாப்பான் பாத்தீங்கன்னா அவன் எப்படி என்ன பண்ணணுமோ அது சரியா அவனுடைய கல்வியை சரியா கொண்டுட்டு போயிடுவான். நம்மளதான் படிக்கவே வேண்டாங்கிறான். உங்களுக்கு குலக்கல்வி முறைனாக்கா என்ன அர்த்தம்?
ஆமா.
பாதி வேலை நீ வந்து அப்பன் செஞ்ச வேலையை செய்ய அப்படிங்கிறத நான் சொல்றான். இதுல இவன் இந்த ஆளுநர் வந்து பாத்தீங்கன்னா, ஆளுநருங்கிறதே வந்து ஆட்டுக்கு தாடி போடுறதுதான் அவன் ஆளுநர் வேலை அப்படின்னு சொல்லி அறிஞர் அண்ணா சொன்னார். அந்த மாதிரி இந்த ஆளுநர் பதவிங்கிறதே வந்து இருக்கக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கோட்பாடு. திராவிடர் இயக்கத்தினுடைய கோட்பாடே அதுதான். உங்களுக்கு திராவிட மாடல் அரசினுடைய கோட்பாடு அதுதான். இருந்தாலும் வந்து தொலைறானே என்ன பண்ணி தொலைறதுன்னு சொல்லிட்டு நம்ம செலவு பண்ணி தான் நம்மளுடைய மாநில அரசினுடைய செலவுல நம்ம மக்கள் கட்டக்கூடிய வரிப்பணத்துலதான் வந்து இவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதுல இன்னும் என்ன சொல்ல போனாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி நாங்க ஏதோ போராட்டத்தின் அடையாளம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து இந்த ஆளுநரை எதிர்த்து மட்டும் போராடலை. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தார், பன்வாரிலால் புரோஹித்னு சொல்லிட்டு ஒரு ஆள், ஒரு புரோகித பையன் தெரிஞ்சிட்டு இருந்தான். அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, ADMK ஆட்சியில பொதுமக்கள்கிட்ட எல்லாம் போய் நாங்க கருத்து கேட்போம். பொதுமக்கள்கிட்ட மட்டும் இல்ல, அவர் என்ன அரசு ஊழியர்கள்ட்டையும் போய் அங்க நிர்வாகம் சரியா நடைபெறுதான்னு பார்ப்பான், சோதனை செய்வேன், கருத்து கேட்பான் போனான். அவருக்கு போன போது கோயம்புத்தூர்ல தந்தை பெரியார் திராவிடர் கழகம் தான் முதல் போராட்டத்தை கையில் எடுத்து அந்த பன்வாரிலால் புரோஹித் பின்னங்கால் பிடரில் ஈடுபட ஓட ஓட விரட்டணும். அதுக்கப்புறம் தான் இவர் வர்றார். இவரு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பண்ணுன அக்குருமத்துக்கு கொஞ்சம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. சனாதனத்தை தூக்கி பிடிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணைன்னு சொன்ன ராமலிங்க அடிகளார், மக்களிடம் தீண்டாம இருக்கக்கூடாது, கடவுளுங்கிறது ஒண்ணு கிடையாது, நீங்க வந்து ஜோதியை பார்த்து கும்பிடுங்க, அப்படி கும்பிடணும்னு நினைச்சீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஜோதியை பார்த்து கும்பிடுங்கன்னு சொன்னாரு. கடைசியில் இவரே ஜோதி ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு தீய வச்சு கொளுத்திட்டானுங்க பாப்பானுங்க. அவர் என்னன்ட்டானுங்கன்னா சனாதனத்தை பரப்புனாரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. திருவள்ளுவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் செய்தொழில் வேற்றுமையான்னு சொன்ன திருவள்ளுவருக்கு வந்து காவி சாயம் பூசினாங்க. டேய் காவி எங்கடா உடுத்துறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே இவன் என்ன பண்ணான்னு கேட்டீங்கன்னா பெரியாருக்கு காவி போட்டாங்க. பெரியாருக்கு, அண்ணாவுக்கு, கலைஞருக்கு, எம்ஜிஆருக்கு, எல்லாத்துக்கும் எல்லா சிலைக்கும் கொண்டுட்டு போய் காவியை போட்டு நாங்க பாத்தியா கேவலப்படுத்தினோம், தெரியுது இல்ல உனக்கு காவினா கேவலம்னு தெரியுது இல்ல?
ஆமா. பாதி கேவலம் தெரியல. அவன் அவனுக்கே கேவலமா இருக்கு.
கேவலம்னு உனக்கு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன்டா கொண்டு போய் வள்ளுவருக்கு எங்களுக்கெல்லாம் காவி கொண்டாந்து போத்துற நீ? அதுதான் நம்ம கேள்வி. அது மட்டும் இல்லைங்க, ஆன்லைன் ரம்மினால வந்து ராணுவ வீரர்ல இருந்து போலீஸ்காரன் வரலும் தற்கொலை பண்ணி செத்து போனோம் ஏராளம் ஏராளம். ஆன்லைன் ரம்மி ரவி நம்ம சொல்றதே பாத்தீங்கன்னா ரம்மி ரவின்னு தான் சொல்லுவோம், ரம்மி ரவின்னு தான் சொல்லுவோம் ஒழிய ஆர் என் ரவின்னு எல்லாம் சொல்லவே மாட்டோம்.
ஆன்லைன். ஆமா.
இந்த ரம்மி ரவி என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஆன்லைன் நடத்தக்கூடிய முதலாளிகளை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்திட்டு சட்டசபையில கொடுத்த தீர்மானத்தை, நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை இவர் வந்து ஜனாதிபதிக்கு அனுப்புகிறதோ அல்லது அதை நிறைவேற்றுறதுக்கோ தயாராகவே இல்லை, திருப்பி அனுப்ப மாட்டேங்கிறார். இந்த மாதிரியே செஞ்சுட்டு இருந்தாரு. இதனால 49 பேர் செத்து போனான். அத்தனை பேர்த்தையும் கொன்ற பலிகாரன் கொலைகாரன் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ரம்மி ரவிதான். இதையெல்லாம் நம்ம கண்டிச்சு நம்ம மட்டும் போராடலைங்க, தந்தை பெரியார் திராவிடர் கழகம் மட்டும் போராடல. இப்ப பாத்தீங்கன்னா மதிமுக 1 கோடி பேர்த்த கையெழுத்து வாங்கினாங்க. 1 கோடி பேர்த்திட்ட கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்புனாங்க இந்த ஆளுநரை மாத்தணும்னு சொல்லி. எதுவுமே இந்த சங்கி சர்க்கார் செய்யவே இல்லை. அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னாக்கா துணைவேந்தர்களை எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு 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 மாநாடு நடத்தினாங்க.
நன்றி தோழர், நம்ம அரங்குக்கு வந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி, வணக்கம்.